பாகிஸ்தான்ங்கிற சொல்ல சொல்றதுங்கிறது பாகிஸ்தான் மேல பிரச்சனை கிடையாது. பாஜக மற்றும் இங்க இருக்கிற சங்கி மனோபாவம் கொண்டவர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, முஸ்லீம் ரிலேட் பண்றது, பாகிஸ்தான் முஸ்லீமை இங்க இருக்கிற பாகிஸ்தான்ங்கிற சொல்லி இங்க ரிலேட் பண்றது. நீங்க சீனாவோட பிரச்சனை வருது, சீனாவோட பார்டர் வருது, ஏன்னா சீனாவோட யுத்தமே வர சூழல் வந்தது. அப்ப என்ன சீனாக்காரரா சீனால இருக்கிற மதத்தை ரிலேட் பண்ணி நீங்க பேசுறாங்களா முஸ்லீம்னு? பாகிஸ்தான்ல இருக்கிற தீவிரவாதி பாகிஸ்தான் தீவிரவாதின்னு சொல்றது இல்ல, முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்றது. அப்ப நீங்க காஷ்மீர்ல இருக்கிற தீவிரவாதி முஸ்லீம் தீவிரவாதி, பாகிஸ்தான் தீவிரவாதி முஸ்லீம் தீவிரவாதின்னு சொல்வது இவர்கள் ஏன்னு சொல்றாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்களை அதோட ரிலேட் பண்ணி பேசணும் என்பதற்காகத்தான் பாகிஸ்தானை தொடர்ந்து பேசுறாங்க. ஒருபோதும் சீனாவோட பிரச்சனை வரும்போது அங்க இருக்கிறவங்கள வந்து இவங்க வந்து ஒரு ப-, பௌத்த தீவிரவாதி வேற மத தீவிரவாதின்னு சொல்றது இல்ல. அவ்வளவு ஏன் இலங்கையோட பிரச்சனை வந்தது, ஏராளமான தமிழர்களை கொண்டு குவிக்கும் போது கூட அங்க இருக்கிற அமைப்பை வந்து சிங்கள ச-, சிங்களவர்களை வந்து இவங்க வந்து பௌத்த மதம் சார்ந்து இருக்கிறவங்க அப்படி கண்ணோட்டத்துல பாக்குறது இல்லை. அது சொன்னா தப்பு தான், அது தவறானது நான் சொல்றேன், அது கூடாதுங்கிறேன். ஆனா இவங்க நோக்கம் சொல்றேன், அதை ஏன் சொல்றது இல்லை, இதை ஏன் சொல்றாங்கிறதுக்கு சொல்றேன். இலங்கை வீரர்கள் கிரிக்கெட் ஆடுறதுன்னா இங்க அனுமதிச்சாங்க, பாகிஸ்தானோட கிரிக்கெட் ஆடுறது இல்லைங்கிறத. இஸ்லாமிய இந்திய இஸ்லாமியரோட ரிலேட் பண்றது. இப்பவும் கடற்கரையில ராமேஸ்வரம் மீனவர்கள் வந்து சுட்டு கொண்டுகிட்டு இருக்கான் இலங்கை ராணுவம். இவ்வளவு பேசுற நீங்க சுற்றுலா பயணிகளை சுட்டதுக்காக இப்ப போர்னு சொல்ற, இங்க எல்லையில ராணுவமே சுடுதுங்க. அதிகாரப்பூர்வமா சிங்கள ராணுவம் தமிழர்களை படுகொலை செய்யுது, உன்னால கண்டிக்க கூட முடியல. அப்ப அங்க இருக்கிற போர்னு அறிவிக்கிறேன்னா இந்த நோக்கம் என்னன்னா, இவர்கள் பாகிஸ்தானை எதிர்ப்பதல்ல நோக்கம். பாகிஸ்தான் என்பதை முஸ்லீம் குறியீடாக பயன்படுத்தி இந்த சொந்த மண்ணில் வாழ்கிற இந்த மண்ணின் மைந்தர்களான இந்திய முஸ்லீம்களுக்கு எதிராக பயன்படுத்துகிற இந்த அக்கப்போர் தான். பாஜகவை ஆதரிப்பதுங்கிறது எந்த சித்தாந்தமோ எந்த ஒரு நலத்திட்டமோ எதுவுமே சொல்லி நீங்க ஆதரிக்க முடியாது. இஸ்லாமிய எதிர்ப்பு பேசுனாதான் அதை நீங்க செய்ய முடியுங்கிறதுனால தான் இந்த பாகிஸ்தானு, காஷ்மீரு, முஸ்லீமு இதெல்லாம் பேசுறது. பார் குல்லா, அவர் சொல்றாருல, குல்லா வச்சிருந்தாங்க, குல்லா போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்கிறார். எவ்வளவு மோசமா இருக்கு பாருங்க. குல்லா போட்டிருந்தாங்க, தாடி வச்சிருந்தாங்க.
இல்ல, ஒருவேளை அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஆ.
ஆதீனங்களே தாடி வைப்பாங்க. மதுரை ஆதீனம் மட்டும்தான் தாடி கிடையாது, மற்ற ஆதீனங்கள்லாம் தாடி வச்சிருப்பாங்க. அப்ப ஆதீனம் தாடி வச்சிருந்தா தீவிரவாதின்றியா? ஏ, என்ன அக்க போடுறது? அது ஒரு குறியீடா? நீ தாடி வைக்கல, மதுரை ஆதீனம் தாடி வைக்கலன்னா ஆதி பூரா ஆதீனமும் தாடி வச்சிருக்காங்க. பெரிய ப-, பாய். நீங்க வந்து மதுரை ஆதீனமா, மதுரை ஆதீனத்தை தவிர மற்ற ஆதீனங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குல்லா போட்டீங்கன்னா அவங்களும் முஸ்லீமா தான் இருப்பாங்க. நீங்க பொட்டு எடுத்துட்டீங்கன்னா ம-, குல்லா கூட தேவையில்லை. அவர் முகத்தை கழுவிட்டு ஒரு ஆதீனம் வந்து மேல இதெல்லாம் கட்டுறதுக்கு முன்னால போய் முகத்தெல்லாம் கழுவிட்டு வந்தாருன்னா அவரு ஒரு முஸ்லீமா தான் தெரிவாரு. இது என்ன பேரு அக்கப்போர் இது?